Hello friends, சுவாமிக்கு நைவேத்தியம் அப்படின்னு சொன்னாலே நம்ம பொங்கல் தான் நம்மளுக்கு முதல்ல செய்வோம், சர்க்கரை பொங்கல். அதுலேயும் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரி அவல் பொங்கல் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாக பண்ணிடலாம், குயிக்காகவும் பண்ணிடலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி krishna Jayanthi Special Recipe 1 பார்க்குறோம். அவல் பொங்கல், அதாவது போகா பொங்கல். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் பாசிப்பருப்பு வந்து 100 கிராம்ஸ், அதாவது 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா சுத்தப்படுத்தி தான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கருகாமல் நல்லா இந்த மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்த போது, ரொம்ப நேரம் வறுத்துடக்கூடாது. ஹை ஃப்ளேம் வச்சுக்காதீங்க. இப்போது வறுத்தாச்சு. நிறம் பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இருக்குது, சூப்பராக இருக்கா. இப்போது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 2 தடவை நல்லா வந்து இந்த பருப்பை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிக்கோங்க. ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம குக் பண்ணுறதுக்காக ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம். வேற ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தண்ணி விட்டு கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வில் வச்சாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அது குக் ஆகிட்டு இருக்கட்டு. அந்த டைமில் இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 1 கப்பு திக்கான அவல் நான் எடுத்துட்டேன். 1 கப் எடுத்துருக்கிறேன். நல்லா திக்காக இருக்கக்கூடிய அவல் எடுத்துக்கிறேன். நீங்கள் லேசான அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். சிவப்பு அவல் எடுத்தாலும் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எது இருக்கோ அது செய்யலாம். இப்போது அதையும் நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 2 or 3 times நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இங்கே வந்து பருப்பு நம்ம வச்சு இல்லைங்களா, பாசிப்பருப்பு நல்லா வந்து குக் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ 90% வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. இந்த டைமில் நம்ம கழுவி எடுத்து வச்சக்கூடிய அவல் வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பருப்போடு சேர்ந்து அவலும் நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகி வரணும். இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போது நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்துவோம் இல்லைங்களா, அதனால் கரெக்டாக இருக்கும். குக் ஆகி வரட்டு. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். அதுக்குள்ளே நம்ம வந்து சர்க்கரை கரைசல் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த வெள்ளை கரைசலை இந்த மாதிரி ஒரு கப்பில் வெல்லம் பொடிச்சு சேர்த்திட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம்.
அந்த வெல்லம் வந்து நம்ம கரைஞ்சால் போது, பாகுபதம் கிடையாது, பொங்கலுக்கு தான் நம்ம ஊற்ற போகிறோம். அதனால் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொதி வரும்போது இந்த மாதிரி கொதித்து வரும்போது நல்லா கரைஞ்சிருச்சு பார்த்திங்களா? இந்த டைமில் தான் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த சர்க்கரை தண்ணியை வந்து நம்ம இதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திக்கான கரைசலாக இருக்குது. இப்போது இந்த மாதிரி நம்ம வடித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த சர்க்கரை தண்ணியை வந்து நம்ம பொங்கலில் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பொங்கல் வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். அந்த அவலோட இந்த பாசிப்பருப்பு சேர்ந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்திருக்குது. இப்போ நம்ம வெள்ளை கரைசலை அதில் சேர்த்திக்கலாம். ஃபுல்லாக நம்ம எடுத்த அளவு நான் அப்படியே சேர்த்திட்டேன். ஒரு கப்பு அந்த அளவுக்கு வேணும். நம்ம ஒரு கப்பு அவல் ஒரு கால் கப்பு பருப்பு எடுத்துக்கிறோம். அதனால் கொஞ்சம் தித்திப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அப்படியே சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பாசிப்பருப்பு அவல் இந்த சர்க்கரை கரைசலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும்போது ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் நம்ம இனிப்பை தூக்கி கொடுக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரே ஒரு பிஞ்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஏலக்காய் வந்து கல்லில் நல்லா இடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனை. சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு கலந்தாச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்த போகிறோம். இந்த பச்சை கற்பூரம் ஒரு கடுகளவு அல்லது மிளகுல ஒரு சின்ன மிளகளவு எடுத்து பொடி பண்ணி சேர்த்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டிவோஷ்னல் ஒரு பிரசாதம், அதாவது கோவில் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம வந்து சுவாமிக்கு படைக்கிறனால இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வாசனை எல்லாம். இப்போ இருக்கட்டும். இங்கே வந்து ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகின உடனே ஒரு 10-12 முந்திரி எடுத்து வச்சுக்கலாம். நெய் வந்து நல்லா உருகட்டும். நம்ம முந்திரி வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம போடலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போது நெய் உருகின உடனே முந்திரி பருப்பை சேர்த்திக்கலாம். அதே மாதிரி உலர்ந்த திராட்சை ட்ரை கிரேப்ஸும் நம்ம வந்து அது கூடவே சேர்த்திட்டு ஒரு தடவை லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பச்சை கற்பூரமும் கிராம்பு சேரும்போது இந்த பொங்கல் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் டிஃப்ரெண்ட்டு. இப்போது ஊற்றியாச்சு.
ஊற்றிட்டு நல்லா சாஃப்டாக ஜென்டிலாக கலந்து விட்டுக்கலாம். பார்த்தாலே தெரியுது அந்த நிறத்துலேயும் சரி டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த அவல் பொங்கல். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எந்த பிரசாதம் செய்யாட்டியும் சரி, இந்த ஒரு பிரசாதம் செஞ்சாலே போதும், அவ்வளோ ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த அவல் பொங்கல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். அந்த பவுல் எடுத்துகிட்டு ஒரு வாழை இலையில் போட்டுக்கலாம். நம்ம வாழை இலை போட்டுட்டு அதில் பொங்கல் வந்து வச்சுக்கலாம். ஒரு சூப்பரான அவல் பொங்கல் வந்து ரெடி. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. அதே சமயம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாலோ, நியூ வாட்சர்ஸாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த பிரசாதம் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிப்பியில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.